இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன்.
இயேசு கிறிஸ்துவின் ஏழு என்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நீங்கள் கொடுத்து வருகிற ஆதரவுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் இந்த பலனை கட்டளையிடுவாராக. இந்த நாட்களிலே வெளிப்படுத்தல் விசேஷத்தில் உள்ள 7 சபைகளை குறித்து பேச வேண்டும் என்று ஆவியானவர் எனக்கு உணர்த்தினார். என்னோட அழைப்பு போதகரோ மேய்ப்பரோ அல்ல. எனவே நான் வேத பாடமோ வேத ஆராய்ச்சியோ எடுக்கப் போவதில்லை. என்னுடைய தீர்க்க தரிசன அழைப்பின்படி ப்ரொஃபட்டிக் டீச்சிங், அதிலே இது தொடர்ச்சியாக நாம் சில காரியங்களை பார்க்க போகிறோம். 7 சபைகளை குறித்து ஆவியானவர் சொல்கிற சில காரியங்களை தீர்க்க தரிசன பார்வையோடு கற்றுக்கொள்ளப் போகிறோம். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். இந்த 7 சபைகள் இன்று திருச்சபைக்கு ஒரு ரோல் மாடலாக முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். இன்னும் சொல்ல போனால் யோவான், அப்போஸ்தலர் யோவான் எபேசு சபைக்கு பிஷப்பாக கூட இருந்து ஊழியம் செய்திருக்கிறார். இவைகள் இன்று எங்கே இருக்கிறது என்றால் துருக்கி என்கிற நாட்டில் இருக்கிற, இஸ்ரேலுக்கு வடக்கு பக்கத்தில் இருக்கிற துருக்கி என்ற நாட்டிலே இந்த பகுதிகள் இருக்கிறது. வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்னவென்றால், இன்று துருக்கிலே நீங்கள் அதை சர்ச் பண்ணி பார்த்தீர்கள் என்றால் துருக்கி 99% முஸ்லிம் நாடாக இருக்கிறது. இதை நான் பார்க்கும்போது மிக வேதனைப்பட்டேன். ஏனென்றால் இந்த 7 சபைகளிலும் கிறிஸ்து தம்மை வெளிப்படுத்துகிறார். 7 சபைகளுக்கும் வேறு வேறு விதமாக தம்மை வெளிப்படுத்துகிறார். ஒவ்வொரு சபைகளையும் அவருடைய நற்காரியங்களை குறித்து அவர் மனதார பாராட்டுகிறார். சில குறைகளையும் சுட்டி காட்டுகிறார். மாத்திரமல்ல, நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உனக்கு இப்படி நேரிடும் என்று எச்சரிப்பு கொடுக்கிறார். மனம் திரும்பினால் இந்த ஆசீர்வாதம் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் நினைக்கிறேன், இந்த 7 சபைகள் மனம் திரும்பவில்லை. அதனால் தான் என்ன ஆயிடுச்சு, இன்று அந்த துருக்கி நாடு கிறிஸ்தவ நாடு என்பதை விட்டு முஸ்லிம் நாடாக மாறிவிட்டது என்று சபைகள் ஒரு எச்சரிப்பாக, ஒரு தீர்க்க தரிசன துணியாக நான் சொல்கிறேன். நாமும் மனம் திரும்பாவிட்டால் இப்படிப்பட்ட காரியங்கள் தான் நமக்கு நேரிடும். எனவே இதை கேட்டு இதை நெக்லெக்ட் பண்ணி விடாதபடி, அல்ல தட்டி விடாதபடி ஒப்பு கொடுத்தால் நமக்கு அது ஆசீர்வாதமா இருக்கும். பொதுவாக நாம் என்ன சொல்கிறோம்? ரட்சிக்கப்படாத மற்றவர்களை குறித்து மனம் திரும்பு, மனம் திரும்பு, பரலோகராஜ்யம் சமீபத்திற்கு என்று சொல்கிறோம். ஆனால் இந்த 7 சபைகளுக்கு கிறிஸ்து சொல்கிறார், நீ மனம் திரும்பு. முதலிலே மனம் திரும்ப வேண்டியது புறஜாதிகள் அல்ல, சபையாக, திருச்சபைகளாக, ஊழியக்காரராக, விசுவாசிகளாக, மூப்பராக, தேவ பிள்ளைகள் நாம் முதலில் மனம் திரும்பினால் இந்தியா ஒரு எழுப்புதலை காண செய்யும். தேவன் விரும்புகிற ஒரு எழுப்புதலை காண முடியும். சுத்திகரிப்பு இல்லாமல் நிச்சயமாக எழுப்புதலே இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வெளிப்படுத்தும் விசேஷம் முதலாவது அத்தியாயத்திலே நாம் அதை பார்க்கிறோம். அதிலே இயேசு 7 பொன் குத்து விளக்குகள் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். 7 குத்து விளக்குகள் 7 சபைகளாம். ஊழியம் செய்கிற பாஸ்டர் மாரே, சுவிசேஷகர்களே, உங்கள் ஊழியத்தில் இயேசு உலாவிக் கொண்டிருக்கிறார். ஏசாயா 6 பார்க்கிறோம், தேவாலயம் கிறிஸ்து வஸ்திரத்தங்களினால் நிறைந்திருந்தது. உங்கள் திருச்சபையிலே கிறிஸ்துவின் மகிமை நிறைந்திருப்பதாக, சுவிசேஷகர் ஊழியங்களிலே இயேசுவினுடைய மகிமை வெளிப்படுவதாக. மாத்திரமல்ல, 7 நட்சத்திரங்களை கிறிஸ்து வலது கரத்தில் தாங்கிக் கொண்டிருந்தார். 7 நட்சத்திரங்கள் 7 சபைகளின் தூதர்களாம். ஒருவேளை ஊழியக்காரர்களை ஜனங்களை அங்கீகரிக்காமல் இருக்கலாம், ஜனங்களை காலில் போட்டு மிதிக்கலாம், அவதூறாக பேசலாம். எதை குறித்து கவலைப்படாதீர்கள். ஜனங்கள் நமக்கு செய்வதை மறந்துவிட்டு கிறிஸ்து என்ன செய்கிறார்? நம்முடைய ஊழியத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார். மாத்திரமல்ல, ஊழியர்களை கரத்தில் தாங்கிக் கொண்டிருக்கிறார். ஊழியர்களை நீங்கள் பாக்கியவான்கள், ஊழியர் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்ற கிறிஸ்து தம்முடைய வலது கரத்திலே உங்களை தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறார். இதுக்கு ஏன் மனம் திரும்ப வேண்டும்? ஊழியக்காரர், இந்த செய்தி எனக்கும் சேர்த்துதான். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, நீ தவறு செய்தால் என்று நாம் சுட்டி காட்டும் பொழுது ஒரு விரல், அந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் திருச்சபையை நோக்கி வருகிறது, மற்ற 3 விரல்கள் நம்மை நோக்கி வருகிறது. முதலில் நாம் கீழ்ப்படிய வேண்டும். பிரசங்கிக்கிற நாமே ஆகாதவ போகாதபடி நம்முடைய சரீரத்தை கீழ்ப்படுத்த வேண்டும். முதல் ஊழியக்காரர்கள் நான் சொல்கிறேன், நாம் செய்கிற பிரசங்கம் முதலில் நமக்கு. நாம் மனம் திரும்பவிட்டால் நாம் வேதவாரர் பரிசேயர் மாதிரி ஆகிவிடுவோம், பிரயோஜனமே இருக்காது. நாம் மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் நம்முடைய திருச்சபைக்கு, ஜனங்களுக்கு ஒரு மனம் திரும்புதலை கட்டளையிடுவார். உபாகமத்திலே நாம் பார்க்கிறோம், அதிலே இஸ்ரவேலரை லட்சக்கணக்கான 25 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஜனங்களை வாக்குத்தத்த தேசம், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு அழைத்து கொண்டு போவதற்கு கர்த்தர் யாரை தெரிந்து கொண்டார்? மோசேயை தெரிந்து கொண்டார். ஆனால் மோசே அங்கு அந்த தேசத்துக்குள், வாக்குத்தத்த தேசத்துக்குள் பிரவேசிக்க முடியவில்லை. அதுக்கு முன்பதாக மோவாப் பட்டணத்திலே, மோவாப் தேசத்திலே, அதாவது இன்றைய யோர்தான் நாட்டிலே அபரிமேடு, நேபோ மலைகளிலே மோசேயை கர்த்தர் கொண்டு போனார். கொண்டு போய் அந்த இடத்திலே வந்து காட்டினார். இதோ பாரு, இதுதான் எரிகோ, இதுதான் ஜெருசலேம், இதுதான் பெத்லகேம், இது யூதா என்று ஒவ்வொரு இடமா சுட்டி காட்டி இந்த இடத்திலே நீ மரித்து விடுவாய் என்று சொன்னார். மோசே போல வாக்குத்தத்தத்தை நாம் இழந்தவர்களாய் இருக்கக்கூடாது. ஊழியர்களுக்கு நான் சொல்கிறேன், நாம் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நாம் கீழ்ப்படியாமையினால் இழந்து விடக்கூடாது.
மோசே செய்த தவறு என்ன? எண்ணாகமம் 20 வாசிக்கிறோம். ஜனங்கள் மோசேயை டென்ஷன் படுத்தி விட்டார்கள், மோசேயின் ஆவியை விசனப்படுத்தி விட்டார்கள். அதனால் என்ன செய்தார்? கர்த்தர் சொன்னார், ஜனங்களுக்கு நீர் கொடுக்கும்படி நீ கன்மலையை பார்த்து பேசு என்று சொன்னார். கன்மலை என்பது கிறிஸ்துவை குறிக்கிறது. மோசே கன்மலை கிறிஸ்துவை பார்த்து பேசினால் ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் அவர் என்ன செய்தார்? கன்மலையை கோலினால் 2 தரம் அடித்தார். இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். ஆனால் தண்ணீர் ஏராளமாய் புறப்பட்டது. ஜனங்கள் தண்ணீரை குடித்தார்கள், மிருகங்கள் குடித்தன. ஆசீர்வாதம் வந்தது. மோசேயினுடைய ஊழியத்தினால் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஆனால் கர்த்தரை அவன் பிரியப்படுத்தினானா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். இது தேவனுக்கு கோபப்படுத்தது. அதனால் என்ன சொன்னார்? நீ வாக்கு தேசத்துக்குள் பிரவேசிக்க முடியவில்லை என்று. மாத்திரமல்ல, மோசேயின் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் கோபப்பட்டார். இன்று நாம் என்ன கேள்விப்படுகிறோம்? நீ தவறு செய்கிறாயா, ஜெபம் பண்ணு, கர்த்தர் மாற்றுவார். சில ஜெபங்களுக்கு கர்த்தர் மனம் மாறுவார். ஆனால் இதுக்கு ஒரு எச்சரிப்பாக, ஒரு உதாரணமாக எழுதப்பட்டு இருக்கிறது. ஊழியர்களை நம்மை ஆராய்ந்து பார்ப்போமா? நம்முடைய ஜெபத்தை கேட்டு தேவன் பிரியப்படுகிறாரா இல்லை கோபப்படுகிறாரா? ஜெபம் கர்த்தரை மாற்றாது, நம்மை மாற்றும். நாம் தான் முதலில் மனம் திரும்ப வேண்டும். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் பார்த்தோம் என்றால், சபைகளின் மத்தியிலே, 7 சபைகளின் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆனால் பின்பகுதியிலே பார்த்தோம் என்றால் 3வது அதிகாரத்திலே பார்த்தார், 20ஆம் வசனத்திலே வாசல் படியில் இருந்து கதவை தட்டுகிறார். அதாவது திருச்சபைக்கு எச்சரிப்பு கொடுத்தார், மனம் திரும்படி சொன்னார். ஆனால் திருச்சபை மனம் திரும்பவில்லை, தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை. என்னானது? கர்த்தரையே சபையை விட்டு வெளியேற்றி விட்டார்கள். இது நாம் புறஜாதிகளுக்கு சொல்லுகிறோம், இயேசு உங்கள் வாசப்படியில் கதவை தட்டுகிறார், நீங்கள் கதவை திறந்தால் உட்பிரவேசி. இது திருச்சபைக்கு தான் சொல்லுகிறார், 7 சபைகளுக்கு சொல்லுகிறார். வெளியே இருந்து கதவை தட்டுகிறார். நாம் ஊழியக்காரர்களை நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய ஊழியத்திலே உலாவின கர்த்தரை இன்று உலாவ விட்டிருக்கோமா? வெளியே தள்ளி கதவை பூட்டி விட்டோமா? தேவ பிள்ளைகளே, நம்முடைய குடும்பத்தில் கர்த்தரை உலாவ அனுமதிக்கிறோமா? இல்ல தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்து தேவனுக்கு கீழ்ப்படியாமல் மனம் திரும்பாமல் நம்மை வீட்டை விட்டு வெளியே தட்டி விட்டோமா? நம்மை ஆராய்ந்து பார்க்க போகிறோம். வருகிற நாட்களிலே இன்னும் 7 நாட்கள் தொடர்ச்சியாக 7 சபையை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் சொல்லுகிற ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், இது நான் பைபிள் ஸ்டடியா எடுக்க போவதில்லை, வேத ஆராய்ச்சியாக எடுக்க போவதில்லை, ஒரு ப்ரொஃபட்டிக் டீச்சிங்காக எடுக்க போகிறோம். ஒவ்வொரு இதுலையும் கர்த்தர் கொடுக்கிற எச்சரிப்பை பார்த்து நாம் மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் வாசல்படியிலே நிற்காமல் நம்முடைய திருச்சபையிலே உலாவுவார், நம்முடைய ஊழியங்களிலே உலாவுவார், நம்முடைய குடும்பங்களிலே உலாவுவார். தேவனுக்கு கீழ்ப்படிவோம்.